எங்கள் காவலாய் தேவன் தந்திட்ட தூதரேயம் வணக்கம் வாழ்த்து ஏற்றுக்கொள்ளுமே. எங்கள் காவலாய் தேவன் தந்திட்ட தூதரேயம் வணக்கம் வாழ்த்து ஏற்றுக்கொள்ளுமே. எம்மில் உயர்ந்த அந்தஸ்தில் நீர் படைக்கப்பட்டீர் வணங்கினோம். எம்மில் உயர்ந்த அந்தஸ்தில் நீர் படைக்கப்பட்டீர் வணங்கினோம். எங்கள் காவலாய் தேவன் தந்திட்ட தூதரேயம் வணக்கம் வாழ்த்து ஏற்றுக்கொள்ளுமே. சர்வேஸ்வரன் மனம் உணர்ந்து நடப்பதால் சம்மனசு என்று நீரும் பெயர் படைத்தீரோ. சர்வேஸ்வரன் மனம் உணர்ந்து நடப்பதால் சம்மனசு என்று நீரும் பெயர் படைத்தீரோ. கர்வம் கொண்டோர் பேய்கள் ஆனார் தாழ்ச்சி கொண்டு உயர்ந்தினீர். கர்வம் கொண்டோர் பேய்கள் ஆனார் தாழ்ச்சி கொண்டு உயர்ந்தினீர். எங்கள் காவலாய் தேவன் தந்திட்ட தூதரேயம் வணக்கம் வாழ்த்து ஏற்றுக்கொள்ளுமே. படைப்பு நிலையிலே எம்மில் உயர்ந்தினீர், ஆயினும் எம் பணியை செய்ய உவந்து வருகிறீர். படைப்பு நிலையிலே எம்மில் உயர்ந்தினீர், ஆயினும் எம் பணியை செய்ய உவந்து வருகிறீர். கடவுள் சித்தம் எதற்கும் என்றும் மறுப்பு சொல்ல அருகிலீர். கடவுள் சித்தம் எதற்கும் என்றும் மறுப்பு சொல்ல அருகிலீர். எங்கள் காவலாய் தேவன் தந்திட்ட தூதரேயம் வணக்கம் வாழ்த்து ஏற்றுக்கொள்ளுமே. இறைவன் நிகர் யாரே என்றார் மிக்கேலே, தூது பணியை விரைந்து செய்தார் புனித கபிரியேல். இறைவன் நிகர் யாரே என்றார் மிக்கேலே, தூது பணியை விரைந்து செய்தார் புனித கபிரியேல். குணமளிக்கும் இறைவன் ஆற்றல் கொண்டு வாழ்ந்தார் ரஃபேலே. குணமளிக்கும் இறைவன் ஆற்றல் கொண்டு வந்தார் ரஃபேலே. எங்கள் காவலாய் தேவன் தந்திட்ட தூதரேயம் வணக்கம் வாழ்த்து ஏற்றுக்கொள்ளுமே. எமது பிறப்பிலும் தீர்வு வரையிலும் நல்ல வழியை எமக்கு காட்டும் காவல் தூதரே. எமது பிறப்பிலும் தீர்வு வரையிலும் நல்ல வழியை எமக்கு காட்டும் காவல் தூதரே. உமது ஏவல் கேட்டு வாழ்ந்தால் மோட்சம் என்றும் நிச்சயம். உமது ஏவல் கேட்டு வாழ்ந்தால் மோட்சம் என்றும் நிச்சயம். எங்கள் காவலாய் தேவன் தந்திட்ட தூதரேயம் வணக்கம் வாழ்த்து ஏற்றுக்கொள்ளுமே. எங்கள் காவலாய் தேவன் தந்திட்ட தூதரேயம் வணக்கம் வாழ்த்து ஏற்றுக்கொள்ளுமே. எம்மில் உயர்ந்த அந்தஸ்தில் நீர் படைக்கப்பட்டீர் வணங்கினோம். எம்மில் உயர்ந்த அந்தஸ்தில் நீர் படைக்கப்பட்டீர் வணங்கினோம். எங்கள் காவலாய் தேவன் தந்திட்ட தூதரேயம் வணக்கம் வாழ்த்து ஏற்றுக்கொள்ளுமே.